வேறு. அப்போ மோக்கணும். அந்த மோத்தல் என்று வருகின்ற பொழுது, அந்த வாசனையை நுகருகின்ற பொழுது உடம்புல ஒரு ஆனந்தம் வரும். ஆனந்தம் வந்தா பாட்டு தானே வரும். எனவே அந்த தேனீக்கள் தேனை குடித்து விட்டு ரீங்காரமிடும். அதுக்கு முரளுதல் என்று பெயர். ஊதா என்றால் தேனி, நீ தேனை அருந்தி திருவடி மலர்ல தேனை அருந்தி முரளு என்று அந்த தேனீக்கு மணிவாசகர் வழிகாட்டுகிறார். அப்படி காட்டுகின்ற போது தன்னுடைய ஞான அனுபவங்களை சொல்லுகிறார். இந்த பாட்டில் என்ன அனுபவம் இருக்குதுன்னா, இறைவனை பற்றி நன்கு புரிந்து வைத்திருக்கிறார். சே ஏறு சேவடி உடையவன் இறைவன். சேன இளபம்னு அர்த்தம். உலகத்தில் உள்ள உயிரினங்களில் இந்த காளைக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு, பசுவுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. காளை ஆண்பாலு, பசு பெண்பாலு. ஆணையும் பெண்ணையும் பிரிக்கக்கூடாது. ஆண் இல்லாம பெண்ணு கிடையாது, பெண் இல்லாம ஆணு கிடையாது. சிவம் இல்லாம சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவம் இல்லை. அந்த வகையில சே என்பது ஆண். அது என்ன செய்கிறது என்று பார்க்கணும். பழைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வாழ்வினுடைய முதல் தொழிலாக உழவு தொழிலைத்தான் மேற்கொண்டார்கள். ஏனெனில் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் என்றால் உணவு என்று ஒன்று தேவை. மற்றவையெல்லாம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சோறு இல்லாமல் இருக்க முடியாது. அந்த சோற்றை நமக்கு தருவது உழவு தொழில். உழவு தொழில் என்பது மிக பழங்காலத்தில் ஆண்டுல ஒரு 8 மாதம் நடக்கும். இன்னைக்கு அறிவியல் ரொம்ப மிகுந்து போய் உழவுலாம் 3 மாதத்தில் முடிஞ்சிடுது. சத்து இல்லாத சக்கை அரிசிகளெல்லாம் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. பழங்காலத்தில் அப்படி இல்லை. அரிசி என்னது? சம்பா அரிசி. 7 மாதம் 8 மாதம் பயிராகும்.
ரெண்டு
நிலத்தில் உள்ள